குரு வணக்கம், குருவே துணை. ஜோதிடத்தின் மூலமாக மனித வாழ்க்கையை நல்லபடியான வளர்ச்சிக்கு உண்டானதாகவும் வாழ்க்கையினுடைய செயல்பாடுகளை சிரமமின்றி கடந்து செல்வதற்கு உண்டான வழிகாட்டக்கூடிய ஒரு நல்ல ஜோதிடத்துறையை பயன்படுத்துவதற்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலாக இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு அமையும். ஜோதிடத்தினுடைய அடிப்படையிலே நான் யார், என்னுடைய குண அமைப்புகள் என்ன என்று தெரிந்து கொண்டு அந்தந்த துறை அல்லது சமுதாயத்திலே வாழ்வதற்கு ஒரு நல்ல வழிகாட்டக்கூடிய யோசனைகளையும் உங்களுடைய குணங்கள் எப்படி செயல்பாடுகள் அதற்கேற்றவாறு இருக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்வதற்கு இந்த நிகழ்வை நீங்கள் நிச்சயமாக பயன்படுத்தி, ஒரு பிறப்பினுடைய அடிப்படையிலே ஜோதிடத்தினுடைய லக்னத்தினுடைய அடிப்படையிலே மனிதனுடைய குண அமைப்புகளும் செயல்பாடுகளும் இருக்கும். இதை லக்னத்தினுடைய அடிப்படை குண அமைப்புகளை தெரிந்து கொண்டு நீங்கள் வாழ்வதற்குண்டான வளர்வதற்குண்டான யோசனைகளை இந்த நிகழ்ச்சியிலே உங்களுக்கு தெரிவிக்கின்றேன்.